இன்றைய தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் தேர்தல், புலம்பெயர்ந்தோருக்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடி. ரஷ்ய உக்ரைன் போரில் ஈடுபட்ட இலங்கையர்கள் குறித்து வெளியான தகவல். கொழும்பில் கோர விபத்து, பெண்ணொருவர் ஸ்தலத்தில் பலி. உலகின் மிகப்பெரிய கடற்படை இராணுவ பயிற்சி ஆரம்பம். தமிழ் மக்கள் பொது சபையின் விசேட சந்திப்பு. பிரான்சில் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் புலம்பெயர்ந்தோருக்கு இந்த விடயம் கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு தேர்தலை அறிவித்துள்ளார். இந்த நிலையில் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் அனைத்துமே புலம்பெயர்தலுக்கு எதிரான கொள்கைகளை கொண்ட வலதுசாரி கட்சியான நேஷனல் ரேலி கட்சி பெரும் வெற்றியை பெறும் என்றே கூறுகின்றன. ஆகவே பிரான்சில் வாழும் புலம்பெயர்ந்தோர், இஸ்லாமியர்கள் முதலானோர் கவலையிலும் பதற்றத்திலும் உள்ளதாக கூறப்படுகின்றது. பிரான்ஸ் நாட்டின் குடியுரிமை மற்றும் நகர மேம்பாட்டு செயலர் பொறுப்பு வகிக்கும் சப்ரினா, பிரான்சில் இன்று வலதுசாரியினருக்கு இருக்கும் இதே ஆதரவு நமது பெற்றோர் பிரான்சுக்கு புலம்பெயர்ந்த போது இருந்திருந்தால் நாம் எல்லாம் பிரான்ஸ் குடிமக்களாக ஆகியிருக்கவே முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். சப்ரினா மார்சலி நகரில் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வந்தபோது அவர் சந்தித்த அந்நகர மக்களில் பலரும் இதே கருத்தையே தெரிவித்துள்ளார்கள். தேர்தல் ஆரம்பிக்கும் முன்னரே தேர்தல் முடிவுகள் குறித்து மக்கள் கவலைப்பட ஆரம்பித்துள்ளார்கள் என தெரிய வருகின்றது. உக்ரைன் ரஷ்ய போரில் கலந்து கொள்வதற்காக நாட்டில் இருந்து சென்ற 17 இலங்கையர்கள் இதுவரை உயிரிழந்துள்ளதாக ரஷ்யா சென்ற இலங்கை தூதுக்குழுவின் உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். மேலும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்குமாறு இலங்கை அரசாங்கம் ரஷ்யாவுக்கு அழைப்பு விடுத்துள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. நேற்று காலை நாடு திரும்பிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் போரில் ஈடுபட்ட 121 பேர் இதுவரை காணாமல் போயுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வெளிவிவகார இராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய, நாடாளுமன்ற உறுப்பினர்களான காமினி வலேபொட மற்றும் தயாஸ்ரீ ஜெயசேகர உள்ளிட்ட 8 அரசு அதிகாரிகள் சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக அண்மையில் ரஷ்யா சென்றிருந்தனர். இந்த நிலையில் ரஷ்ய பிரதி வெளிவிவகார அமைச்சர், ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சர் உள்ளிட்ட அதிகாரிகள் குழுவுடன் கலந்துரையாடிய பின்னர் குழுவினர் நேற்று அதிகாலை நாட்டை வந்தடைந்தமை குறிப்பிடத்தக்கது.
உலகின் மிகப்பெரிய கடற்படை இராணுவ பயிற்சியாக கருதப்படும் ரிம் ஆஃப் the Pacific இராணுவ பயிற்சி நேற்று முன்தினம் ஆரம்பமானது. ரிம் ஆஃப் the Pacific கடற்படை பயிற்சியில் 29 நாடுகளை சேர்ந்த 25,000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இராணுவ பயிற்சி ஆகஸ்ட் மாதம் வரை ஒரு மாதத்திற்கும் மேலாக நடைபெறும் என கூறப்படுகின்றது. சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே சர்ச்சைக்குரிய மோதல்கள் அதிகரித்துள்ள நிலையில் பசிபிக் பிராந்தியத்தில் உள்ள ஹவாயில் இந்த இராணுவ பயிற்சி நடத்தப்படுகின்றது. இதேவேளை தென்கொரியா, ஜப்பான், இந்தியா, கிழக்கு ஆசிய நாடுகள், தெற்காசிய நாடுகள், லத்தீன் அமெரிக்க நாடுகள் மற்றும் பல ஐரோப்பிய நாடுகளும் இந்த கடற்படை போர் பயிற்சியில் பங்கேற்கின்றன. கொழும்பில் நேற்று காலை இடம்பெற்ற கோர விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். மகரகம பகுதியில் நேற்று முற்பகல் வேளையில் விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெள்ளைக்கோட்டில் வீதியை கடக்க முற்பட்ட பெண்ணை பேருந்து ஒன்று மோதிவிட்டு சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. புத்தளம் கருவலஹஸ்வெவ மீயோயா ஆற்றுக்கு அருகில் நேற்று காலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். கார் ஒன்று முச்சக்கர வண்டியுடன் மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மக்கள் அமைப்பாகிய தமிழ் மக்கள் பொதுச்சபையினால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு சந்திப்பொன்று வவுனியாவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பானது நேற்று வவுனியா விருந்தினர் விடுதியில் காலை 10 மணியில் இருந்து பிற்பகல் 4 மணி வரை இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் முடிவில் ஜனாதிபதி தேர்தலுக்கான ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்காக கட்சிகளும் மக்கள் அமைப்பும் ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்குவதற்கான புரிந்துணர்வு உடன்படிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த உடன்படிக்கையானது எதிர்வரும் 6ஆம் திகதி யாழ்ப்பாணத்தில் சம்பிரதாயபூர்வமாக கையெழுத்திடப்பட உள்ளது. இவ்வாறு மக்கள் அமைப்பும் கட்சிகளும் சம அளவு பிரதிநிதித்துவம் வகிக்கும் பொது கட்டமைப்பானது இன்றில் இருந்து தமிழ் தேசிய பேரவை, தமிழ் நேஷனல் போரம் என்று அழைக்கப்பட உள்ளது. தமிழ் தேசிய பேரவையானது ஜனாதிபதி தேர்தலை நோக்கி பல உபகட்டமைப்புகளை உருவாக்கும் என்பதுடன் உபகட்டமைப்புகள் எல்லாவற்றிலும் கட்சிகளும் மக்கள் அமைப்பின் பிரதிநிதிகளும் சம அளவில் உள்வாங்கப்பட உள்ளனர். இந்த கட்டமைப்புகளில் ஒன்று யார் பொது வேட்பாளர் என்பதை தீர்மானிக்கும் எனவும், மற்றொன்று பொது வேட்பாளருக்கு உரிய தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதுடன் மற்றொன்று நிதி நடவடிக்கைகளை முகாமை செய்யும் என தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு கட்டமைப்புகளை உருவாக்குவதன் மூலம் ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பொது தமிழ் வேட்பாளரை முன்னிறுத்தும் வேலைகளை தமிழ் தேசிய பேரவையானது முன்னெடுக்க உள்ளது. மேற்படி சந்திப்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை சேர்ந்த 5 கட்சிகளும் விக்னேஸ்வரனின் தமிழ் மக்கள் கூட்டணியும் ஐங்கரன் நேசனின் தமிழ் தேசிய பசுமை இயக்கமும் என 7 தமிழ் தேசிய கட்சிகள் கலந்து கொண்டுள்ளன.
இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.